அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். அயோத்தியில் உள்ள ராமர் கோயிலின் கட்டுமான பணி குறித்து இன்றைய பதிவு. ஸ்ரீராமர் கோவில் என்பது இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தியில் கட்டப்பட்டு இருக்கிறது. ஸ்ரீராமர் கோவிலுக்கான அசல் வடிவமைப்பு 1988ஆம் ஆண்டில் அகமதாபாத்தைச் சேர்ந்த சோம்புரா குடும்பத்தால் வடிவமைக்கப்பட்டது. சோம்நாத் கோவில் உட்பட குறைந்தது 15 தலைமுறைகளாக உலக அளவில் 100க்கும் மேற்பட்ட கோயில்களை வடிவமைப்பதில் சோம்புராக்கள் பங்களித்துள்ளனர். கோவிலின் பிரதான அமைப்பு 3 மாடிகளுடன் கூடிய உயரமான மேடையில் கட்டப்பட்டுள்ளது. இது கர்ப்பகிரகத்தின் நடுவிலும் நுழைவாயிலிலும் 5 மண்டபங்களை கொண்டுள்ளது. ஒரு பக்கத்தில் 3 மண்டபங்கள் கூடு, நிருத்யா, ரங் மற்றும் மறுபுறம் 2 மண்டபங்கள் கீர்த்தனை, பிரார்த்தனை இருக்கும். நாகரா பாணியில் மண்டபங்கள் சிகரத்தால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. கட்டிடத்தில் மொத்தம் 366 நெடுவரிசைகள் உள்ளது. சிவனின் அவதாரங்கள், 10 தச அவதாரங்கள், 64 சௌசத் யோகினிகள் மற்றும் சரஸ்வதி தேவியின் 12 அவதாரங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய பத்திகளில் தலா 16 சிலைகள் உள்ளது. படிக்கட்டுகளின் அகலம் 16 அடி, அதாவது 4.9 மீட்டர். விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களின் வடிவமைப்பிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட புனித நூல்களின்படி கருவறை எண்கோணமாக இருக்கிறது. விஷ்ணுவின் அவதாரமான ராமரின் குழந்தை வடிவமான ராம் லல்லா விரஜ்மன் கோவிலின் முதன்மை கடவுளாக திகழ்கிறார். ராம் லல்லாவின் ஆடை தையல் கலைஞர்களான பகவத் பிரசாத் மற்றும் 4வது தலைமுறை தையல்காரரான சங்கர்லால் ஆகியோரால் தைக்கப்பட்டது. 1000 ஆண்டுகளுக்கு மேலான ஆயுட்காலம் கொண்ட பிரம்மாண்டமான கட்டிடமாக கட்டப்பட்டுள்ளது அயோத்தி ஸ்ரீராமர் கோவில். ஒவ்வொரு மெட்டீரியலும் பயன்படுத்தும் ஒவ்வொரு டிசைனும் சென்னை IITயில் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள்தான் இதன் துவக்கிகள். L&T மற்றும் TCயால் சோதிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும்.